நாங்க இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்வதற்கான முன் தயாரிப்பு ஒவ்வொரு மாவட்டமா சந்திச்சு சந்திச்சு பேசிட்டு வரோம் எங்க கட்சி உறவுகளை சந்திச்சு அது எப்படி எதிர்கொள்றது அது நாட்கள் ரொம்ப குறைவா இருக்குல்ல அதனால வேகமா இப்ப இன்னைக்கு இங்க நாளை கோவை அப்புறம் உதகை நீலகிரி இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் சந்திச்சிட்டு போயிட்டு இப்போ அதுக்கான முன் இந்த கலப்பணி தயாரிப்புக்கு தான் இப்போ இங்கே வந்திருக்கேன் அது தொடர்ச்சியாக நடக்கிறது தான் இது ஈரோடோடு திரும்பி போயிட்டேன் அவனை போன தடவை இப்போ திருப்பூர்லேருந்து வந்து வேற ஏதாவது இது ரொம்ப நாளாக நான் செஞ்சிட்டு அதிருப்தியாளர்கள் ஒன்றிணைதில் எங்களுக்கு திருப்தி தான் எங்களுக்கு திருப்தி தான் அதுல ஒண்ணு சட்டம் இருக்கு ஒழுங்கா இல்லை ஏன்னா இங்க வந்து குற்றங்கள் வந்து தடுக்கணுங்கிற நோக்கமும் இல்லை அதுக்கான செயல்பாடு செயல்முறை அவங்களுக்கு தெரியுது பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிற ஆசிரியை போய் குத்தி கொள்ளுறாங்க நீதிமன்ற வாசலில் வழக்கறிஞரை விட்டுறாங்க இது இது எல்லாமே தொடர்ச்சியாக நடக்குது இப்போ அது ஒன்றும் நீங்கள் கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்குது சட்டமும் ஒழுங்கும் இவ்வளோ பெரிய கட்டமைப்பு சீமான் யாரோட பேசுகிறாரு அவர் எங்கே போடுறாரு இவர் முகநூரில் என்ன பதிவு போடுறாரு இதையெல்லாம் கண்காணிக்கிற முடியல அரசுகள் இப்போ நான் யாரோட பேசுகிறேங்கிறது எல்லாரும் பதிவு பண்ணுறாங்க நீங்கள் பேசுகிறது இவ்வளவு வலுவான கட்டமைப்பு வச்சிருக்கிற ஒரு மாதிரி ஒரு கொலை கொலைக்கான திட்டமிடல் அது முன் தயாரிப்பு அதெல்லாம் நடக்கும்போது கண்டு உணர்ந்து தடுக்க முடியலையா ஒரு தான் யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு வருது மருத்துவமனைக்குள்ள மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை நீதிமன்ற வாசல்ல வழக்கறிஞர் இல்ல பள்ளிக்கூடத்தில் ஆசிரியருக்கு இல்ல யார் நீ காவல் நிலையத்துக்குள்ள காவலர்களுக்கு இல்லை அப்படின்னு தான் இந்த நடவடிக்கை சட்டசபைக்குள்ள அமைச்சருக்கு இல்லைன்னு வந்தா ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு நினைக்கிறேன் அரசின் நடவடிக்கை மழை வெள்ளத்துக்குள்ள மூழ்கிருச்சு நல்லா ஆழமா மூழ்கிருச்சு மூணு மாசத்துக்கு முன்னாடி கட்டின பாலம் ஐயா ஏவா வெள்ள திறந்து வச்ச பாலம் இப்ப இருக்கான்னு பத்தீங்களா அப்ப எவ்வளவு உறுதித்தன்மையா கட்டப்பட்டிருக்கு பத்தீங்களா ஒரு நாடு தன் மக்களின் பயன்பாட்டிற்கு ஒரு அரசு கட்டுகிற ஒரு மேம்பாலம் இந்த தரத்துல இருந்ததுன்னா அந்த தான் ஆட்சி இருக்கு நேத்து கட்சி அது முந்தா நாள் கட்சி ஆரம்பிச்சு நேத்து ஆட்சிக்கு வந்து நடக்குது அப்படின்னா பரவாயில்லை அறுபது ஆண்டுகளா ரெண்டு பேர் தான் மாறி மாறி நீங்க ஆட்சி செஞ்சக்கூடிய ஒவ்வொரு முறையும் பெருவெள்ளத்தை எதிர்கொள்வதும் சேதங்களை நாங்கள் எதிர்கொள்வதுமா இருக்கு குறிப்பா கடலூர் இப்ப இந்த வாட்டியில இது திருவண்ணாமலை கல் கள்ளக்குறிச்சி திண்டிவனம் இணஞ்சி கடலூர் ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுது சென்னை ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுது அதுக்கான காரண காரியங்களை கண்டு உணர்ந்து அதை சரி செய்கிறதானே நிரந்தர தேர்வாக இருக்க முடியும் அந்த நேரம் நாங்கள் தத்தளிச்சு உணவு பொட்டலம் கொடுக்குறோம் உங்களுக்கு சோறாக்கி போட்டோம் உங்களுக்கு நிவாரணம் கொடுத்தோம் அது உடனே தண்ணி இறைச்சி ஊற்றணும் தண்ணி எப்படி இறைச்சி ஊத்துறாங்க உங்களுக்கு காணொளி கட்டுட்டா இந்த தெரு தண்ணி எடுத்து இந்த தெருவில் ஊத்துறாங்க இங்க இருந்து தண்ணி ஊற்றி அந்த திருவிழா ஊத்துறாங்க அங்கேருந்து எடுத்து இந்த தெருவில் ஊத்துறாங்க இதெல்லாம் ஒரு ஆட்சி முறை நீங்க இது நம்மளை நாமே வெக்கி தலை குனிஞ்சு நடக்கணும் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள்ட்ட சிக்கி கொண்டு வாழ்ற நிலைமைக்கு நம்ம இருக்கிறோமேங்கிறது ஒரு பெருத்தாவது அது சலவைக்கு போட்டால் போயிடும் அது துவைச்சா போயிடும் ஆனால் அவங்களால ஏற்பட்ட இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்ட தீமைகளை யார் தொடங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்காதவன்ட்ட வந்து ஆட்சி போகக்கூடாது ஒரு பெண்ணை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறவனுக்கு கட்டி கொடுத்தா தாங்க அந்த பொண்ணை வச்சு ஒழுங்கா வாழ்வான் ஊதாரி பயில்களுக்கு கேவலங்கட்டவன் கேடு கட்டவன் குடியாரன் சூதாடி கட்டி கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த கதை தான் இது அறுபது ஆண்டுகளாக என் மண்ணை வந்து மண்ணுனா என்னன்னே தெரியும் தாய்ப்பாலும் தண்ணீரும் உங்களுக்கு மலிவாக கிடைக்கிறனால இந்த மண்ணை எவனும் மதிக்கிறது இல்லைன்னு ஐயா வைரம் தவறுகள் எழுதின கவிதையை தான் சொல்ல வேண்டியது அவனுக்கு அது அருமை புரியல காலுக்கு கீழே மிதிப்படுறதுனாலே இந்த மண்ணை அவனுக்கு சாதாரணமாக பட்டுச்சு இது மண்ணா தாயின் மடி இல்லையா எல்லாத்தையும் வெட்டி தின்றணும் மலையை வெட்டி தின்றணும் மரத்தை வெட்டி தின்றனும் மல்லி தின்றணும் பூமியை குடஞ்சு மீத்தேன் எடுத்துடணும் எப்படி என்ன இருக்கும் அப்புறம் ஏதோ சரி பிறந்துட்டோம் விட்டுட்டு போக முடியல போராடி இப்படி நினைக்கிறாரு இப்போ என்னை மாதிரி இப்போ நான் ஏழு எட்டாம் தேதி இல்லை களத்துக்கு போவேன் நான் ஏற்கனவே போய் நிற்பேன் மக்களோட மக்களாக அவரால் போய் அப்படி நிற்க முடியாது பிரச்சனை இருக்குல்ல அவர் போய் அங்கே நின்னால் பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்டை விட அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அதிகமாக வந்துடும் அப்புறம் அந்த பிரச்சனையை வேற சமாளிக்கணும் நீங்கள் அங்கே போய் கூட்டம் கூடி அதனால் வந்ததுன்னா பாருங்கள் அவரை பார்க்க இவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய அளவில் செய்ய முடியல இதெல்லாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனை துவப்பீங்க அதனால அவரு சரி உதவணுங்கிற என்ன இருக்கு அதுக்கு நீங்க பாராட்டணும் சரி அதை கூட மற்றவங்க செய்யலை சரி அவராது வர வச்சு கொடுக்குறாரு உதயநிதியோட பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறது எப்படி பாக்குறீங்க உதயின் உதய விழா அதை எப்படி பாக்குறீங்க நீங்க சொல்லுங்க அதில் போய் மாண்புமிக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் சந்தி கலந்து கொண்டு பாராட்டி பேசுறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க அவங்க தாத்தா நாங்க செத்து ஈழத்தில் விழும்போது ஒரு தெருவில் பறை யோசை கேட்கும் போது பறை கேட்கும்போது இன்னொரு தெருவில் மங்கள ஒளியும் கேட்டிருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிறதா அதே இது இதுக்கு பொருத்திக்கிறதா இப்படி அவராவது மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னா நினைக்கிறாரு எது சரி வர வச்சாது ஒரு அரிசி பருப்பு ஏதோ ஒன்று கொடுக்குறாரு வேட்டி சேலை கொடுக்குறாரு ஏதோ ஒன்று அதை அந்த எண்ணத்தை நீங்க பாராட்டதான வேணும் நீங்கள் ஒன்றிய அரசுக்கு ஏன் விரிவரி கொடுக்குறீங்க ஒன்றிய அரசே உங்கள் அரசு தானே உங்கள் சம்பந்தி அரசு தானே நீங்கள் வாட்டுக்கு போகிறீங்க பார்க்குறீங்க தேநீர் சாப்பிட்றீங்க காலையில் மகன் சந்திக்கிறீங்க மாலையில் அப்பா சந்திக்கிறாரு முதலமைச்சர் சந்திக்கிறாரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இப்போ துணை முதல்வர் வேற நீங்கள் தான் எந்த நேரம் பார்க்க முடியுது பேச முடியுது வாங்க சதுரங்க போட்டினா வர்றாரு வாங்க கேலோ இந்தியானா வர்றாரு அவரோட தான் நீங்க ரொம்ப சாதாரணமாக பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்பந்தி குடும்பம் மாதிரி பேசிக்கிறீங்க அதை பேசி எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வாங்கி தர வேண்டியது தர வேண்டியதானே பேரிடர் காலங்களில் உனக்குரிய நிதியை தரமாட்டேங்கிறார்ல நீ எதுக்கு வரி கட்டுற ஒரு கேள்வி நீங்க சொல்லுங்க இந்திய இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற இந்திய ஒன்றிய அரசுகள் இருக்குல்ல இது காங்கிரஸ் அரசு பாரதிய ஜனதா காசு ஏது மத்திய அரசு நிதினு ஒன்று சொல்றாங்கல்ல அந்த நிதி ஏது இந்த மத்திய அரசுக்குன்னு வரி வருவாய் பெருக்கத்துக்கு என்று எதுவும் இருக்கா தொழில் இருக்கா இல்லை எதாவது இருக்கா மாநில அரசுகள் கொடுக்குற நிதி தானே முதல் இடத்துல மகாராஷ்டிரா ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன் இந்தியாவில் நான் தானே எனக்கு இது இந்த புயலை தான் நீங்கள் சொல்றீங்க பெஞ்சாலோ ஏதோ ஒரு புயல் வந்திருக்கு சாகுன்னா அதில் கொடுக்கு தானேக்கு ஓகிக்கு எது எதுக்கு கொடுத்துருக்கீங்க ஏன் அப்ப நீங்க கொடுக்குற தர முடியாது போ அப்படின்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ அடுத்த நாள் அமலாக்கத்துறை ரைடு வரும் உள்ளதுக்கு போடுவான் அதான பயந்து கிடக்குற நீ என்ன ரைடு போடுவ நீங்க நீங்க இது மட்டுமா பாரபட்சம் இது மட்டுமா குஜராத்ல ஒரு மீனவனை வந்து பாகிஸ்தான் கடற்படை கைது பண்ணிடுச்சுனவன நீ உடனே உன் கடற்படை ராணுவம் போய் திரட்டி போய் அவனை மீட்டிட்டு வருதுல்ல எண்ணூத்தி ஐம்பது பேரை சுட்டிருக்கான்ல எங்களை இதே இந்திய கடலுக்குள்ள எத்தனை பேரை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கான் படகை பறிச்சிருக்கான் வளையை கிழிச்சிருக்கான் சிறை பிடிச்சிருக்கான் சித்திரதை பண்ணிருக்கான் ஒரு தடவை கூட பிடிச்சி தடுக்கல என்னை நீ வச்சிருக்கிறதே என் நிலத்தின் வளத்துக்கும் என் வரிக்கும் கடைசி நேரத்துல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வாக்குக்கு வேற என் வாழ்க்கை பத்தி கவலை இருக்கா என் உணர்வை பத்தி என் உயிரை பற்றி என் உரிமையை பத்தி என் ஓட்டை பத்தி தான் உனக்கு கவலை இருக்கு இதை பத்தி கவலை இருக்கா அப்பதி எழுத்து என்ன சண்டை போட்டிருக்கீங்க நீங்க பேரிடர் சிக்கி தவிக்கும் போது எனக்கு உதவுவதற்கு நீ பணம் தர மாட்டேன் அந்த மக்களின் காசுல தான் உனக்கு வரி வருது தர முடியாதுன்னு சொல்றது கவர்னர் ஆகும் வெள்ளக்காரங்காலத்துல தான் வரி கூட இயக்கமா இந்த கொள்ளக்காரங்காலத்துல போராட முடியாது தர முடியாது உன்னால முடிஞ்சத பாருன்னு சொன்னா மத்திய அரசு ஃபண்டு மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு உனக்கு ஏது ஃபண்டு இங்கவா இங்கவா மண்டு உனக்கு ஏது ஃபண்டு சொல்லு மாநிலங்கள் நாங்க கொடுக்கற காசு தான் அதை வாங்கி வச்சுக்குவாங்க அதுக்கு நீங்க என்ன சண்டை போட்டீங்க என்ன சண்டை போட்டீங்க கூட்டணி ஐயா வச்சிரபாபு நாயுடுடைய மாநிலத்திற்கும் கூட்டணி ஐயா நிதிஷ்குமார் மாநிலம் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கப்பட்ட நிதி நிதிக்கும் தெரியுமே நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரை என்ன பண்ணீங்க ஏன் ஏன் கேட்கல கேட்கல சரி போன சிக்கணும்ல அப்ப பேரிடருக்கு நிதி தந்துருச்சா தரல அதை எந்த இடத்துல போய் எழுப்புனீங்களா இந்த பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினீங்க பேசுனீங்களா ஒவ்வொரு முறை நீ இதே அப்புறம் கேட்க செய்ய விட்டுட்டு திருப்பூர்ல வச்சுட்டு என்னைய போட்டு புரியுதா நான் ஏதோ நான் உங்களோட கூட்டத்திலோட கூட்டமா இருந்த அழுகிறாள் தான் என்ற ஒண்ணு இல்ல அதுதான என்ன பண்றது பாவப்பட்ட மக்கள் கூட்டத்தில் நானும் ஒருத்தன் அழுகலாம் அதுதான் நம்ம செய்ய முடியுது வேற என்ன செய்ய முடியுது சொல்லுங்க அது வரவேற்கிறேன் தம்பி வாழ்த்துறேன் படிச்சுட்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள் அளவுதான் அது இப்ப எல்லாருமே சொல்றாங்க தம்பி வந்து இப்ப பேசுறதுல நிறைய முதிர்ச்சியா இருக்குன்னு நிதானமா இருக்கு அது மாதிரி இங்க இருக்கிற கொஞ்சம் பேரை படிக்க அனுப்பி அவர் எங்க படித்தாரோ அங்க அனுப்பி விட்டாரு அனுப்பிவிட்டா கொஞ்சம் என்னப்பா அனுப்பிவிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அது அவர் தேடல் அவசியம் ஒரு புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்வோம் கற்றுக்கொள்வோம்னு நினைக்கிறத வந்து அது குறை சொல்ல முடியாது அவர் கற்றுக்கொண்டதுல மகிழ்ச்சி தான் இந்த குதிரை பந்தயம் இந்த கார் பந்தயம்லாம் நீங்க எப்படி நினைப்பீங்க பணக்கார உங்களுக்கு தெரியும் எப்படி சொல்லுவீங்க அதெல்லாம் பணக்காரங்க அது மாதிரி இது இந்த பெரியவங்களுடைய பஞ்சாயத்து அதில் நம்ம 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 ஆலமர பஞ்சாயத்து நம்ம போய் அதில் பேச முடியாது இப்போ இதெல்லாம் வந்து இவள் நாள் என்ன பண்ணுச்சு அவங்க பேசி தானே வெளியில எடுத்துகிட்டு வந்தாங்க இப்போ தான் அவர் மந்திரியானது தெரியுமா நான் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க நீங்க இங்க ஐயா பொன்முடியுடைய பதவியை ஒரு நீதிமன்றம் பறிக்கும் ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு திருப்பி அதே வழக்கு ஒரே நாடு ஒரு ஒரு இன்னொரு நீதிமன்றத்துக்கு போனோன்னா இல்லை இல்லை அதெல்லாம் ஒரு மந்திரியாக இருக்கலாம் இது இது மாதிரி உலகத்துல ஒரு நாடும் சட்டமும் நீதியும் நீங்க எங்க பாத்திருக்கீங்களா ஒரு வழக்குக்கு மூணு நீதி இருக்கும் கீழமை நீதிமன்றம் குற்றம்னு சொல்லும் இந்த உயர் நீதிமன்றம் விடுதலைன்னு சொல்லும் அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா அது குற்றம்னு சொல்லும் அம்மையார் ஜெயலலிதா வழக்கில்ல என்ன நடந்துன்னு உங்களுக்கு திரும்ப ஒவ்வொன்றும் பண்ணும் அது தான் இது அது பெரியவங்க விளையாட்டு அதுல நாங்க சின்ன பிள்ளைய வேடிக்கை தான் பார்க்க முடியும் சரி விளையாடுங்க மகிழ்ச்சி என்கிட்ட கேள்வி கேட்குறீங்களா அந்த கோபம் எங்க நீங்க கொண்டு போய் என் மக்கள் சொன்னீங்களா கேரளாவிலருந்து தானே வருது இந்த கையில் எரிவாயு இந்த வாயு அப்போ கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி வருது சாலை வழியே சாலையிலேருந்து இங்கே இங்கே போகுது கொச்சினுக்கு எப்படி போகுது சாலை வழியே ஏன் நிலத்தில் மட்டும் ஏன் நஞ்சை நிலத்தை நஞ்சை பழந்த மாதிரி ரெண்டாக பழக்கிற நான் கேட்டேன் போராடிட்டு இருக்கும்போது இந்த எங்கள் வழக்கு வாங்கினேன் எங்கள் அண்ணன்லாம் நிற்கிறாங்க நாங்கள் இந்த குழாயை தூக்கி பொறிச்சு போட்டோம் அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் எல்லோருமே வழக்கு நான் வந்து எங்கள் அப்பா அந்த மாதிரி எங்கள் அப்பா மாதிரி இந்த போராடின விவசாயிகளோட போராடும்போது அப்பா எப்படிப்பா நீங்கள் இதுக்கு அனுமதி என்னையா தண்ணி உள்ள போதுன்னாங்கப்போ தண்ணி தண்ணி தானே போகுது பூமி கீழே போயிட்டு போகட்டும்னு நாங்கள் சரின்ட்டோம் தானே தெரியுதுப்பா அது எரிவாயு அப்படின்ட்டு அது அது எப்போ பிரச்சனையாதுன்னு பார்த்துங்க இந்த எரி இந்த காற்று இந்த கையில் எரிவாயு போகிற அந்த கையில் நிறுவனம் கொண்டு போகிறாங்க அந்த காற்று பூமி கீழே இருக்கிறது ஒரு வேளை விவசாயி அந்த பயன்படுத்துகிறார் பாருங்கள் நிலத்தில் அதில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அந்த வாயு கசிஞ்சு அதனால் ஒரு பேரிடர் நிகழ்ந்தால் அதற்கு வந்து அந்த நிலத்தின் உரிமையாளரே பொறுப்பேற்க வேண்டும்ங்கிறது சட்ட வரை ஒரு விதி இந்த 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 மாதிரி குற்றத்துக்கு இவருக்கு அதிகபட்ச மரண தண்டனை கொடுக்கலாம்ங்கிறது இத படிக்கும் போதா எங்க டேய் என்னடா நிலத்தையும் பறிச்சுக்கிட்டு எங்களை தூக்கல வேற விளாடான்னு அப்பத்தான் எங்க ஆளுகளுக்கு முழிப்பே வருது புரிதா அது மாதிரிதான் இதை பதிவு போட்டுக்க பதிச்சுக்கன்னு சொன்ன பிறந்தகை ஐயா கருண கலைஞர் அவர்கள் தான் கருணாநிதி அவர்கள் தான் இதுக்கு வழக்காட போனது ஏற தெரியுமில்ல நாங்கள் போன அந்த வழக்கு அங்கே உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு அந்த வழக்கு வந்து இந்த கையில் எரிவாயை வேறு பக்கமாக சாலை வெளியே மற்ற மாநிலங்களை புதைக்கிறது போல் சாலை வெளியே நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்னு சொல்லி வழக்கு அதில் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுடைய அரசு தரப்பில் ஒரு வழக்கறிஞர் வாதிட போகிறாங்க அந்த வழக்கு நீதிபதிகள்லாம் உட்கார்ந்து இருக்கும்போது மூத்த வழக்கறிஞர் போகாம எந்த பிரச்சனை இது மக்களின் பிரச்சனை மக்களின் பிரச்சனைக்கு மூத்த வழக்கறிஞர்கள் போகாதனால அவருக்கு கீழே இருக்க உதவியாளர்கள் அனுப்பினதுனால எங்கே உங்கள் சீனியர் எங்க உங்கள் மூத்தவருங்க அவர் வேறு இது வழக்குக்கு போயிட்டாருன்ன உடனே எரிச்சல்ல வெறுப்பில் நீ போதும் பூமி வயலுக்குள்ளே போதும் போடன்னு தூய் போட்டுக்கிட்டான் இது இது யாராவது மறக்க சொல்லணும் ஆனால் இதே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அங்கே பெங்களூரில் வழக்கு வரும்போது நீதிமன்றம் திறக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலையில் படுத்திருந்து எல்லா மூத்த வழக்கறிஞர்களும் போய் வாதிட்டது ரெண்டு அப்போ தனக்கு ஒன்று பிரச்சனைனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாரபட்சமா அணுகிற ஆட்சியாளர்களை வச்சுக்கிட்டு மின் அழுத்தம் போகும் என்னப்பா விவசாயம் எங்களுக்கு நாங்க எப்படி விவசாயம் பண்றது சொல்லுங்க அவ்வளவு நம்ம ஆட்சி அதிகாரங்களை கொடுத்துட்டு அப்புறம் அழுது பயன் என்ன இருக்கு

என்ன இருக்கு இந்த அதிகாரங்களும் ஆட்சியும் அப்படியே இருக்க போறது இல்லையா மாறும்ல மாறும்போது நீங்க இங்கெல்லாம் சொல்றீங்களா வச்சிருவோம் சிலையை விடுங்க